நம்ம புலனாய்வு புலி சவுக்கு சங்கரும் அதுக்கப்புறம் நம்ம ஃபிலிக்ஸும் வந்து ரீசெண்டாக அரெஸ்ட் ஆயிருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்த்தா ஒரு பர்டிகுலர் வீடியோவை பார்த்தாக்கா அந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா ரொம்ப கேவலமான சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, இந்த அருண்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர் அதிகாரி இருக்காரு. அவர் கூட வேலை செய்கிற பெண்கள் எல்லாம் எதுக்காக ஃபிலிக்ஸ் வந்து அவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, எதுக்காக ஃபிலிக்ஸ் அவர் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, எல்லாம் அவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் சில வேலையாகும் அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ் தான் ஃபிலிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான கருத்துக்களை சொல்லி அது பெண்களை இழிவுபடுத்துதல் அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ்ல வந்து உடனே வந்து சட்டம் தன் கடமையை செய்யுது, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணுற செய்தி கேட்டோடனே நம்மளுக்கு வந்து பயங்கரமான குதூகலம். எல்லாருமே வந்து ட்வீட் போட்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அரெஸ்ட் ஆகிறாரு. அரெஸ்ட் ஆனோடனே திடீர்னு பார்த்தா ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா கை உடஞ்சி கட்டு போட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ எல்லாருமே அரெஸ்ட் பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க, இவருக்கு மாவு கட்டு போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாத்துலேயும் அவங்களே ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, அது வந்து பெண்களை பற்றி இழிவாக பேசினார் அப்படின்றது வந்து ரொம்ப அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம். ஸோ அதுக்காக அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினச்சிருந்தோம். திடீர்னு பார்த்தா உண்மையிலேயே கட்டு போட்டு வெளியே வர தலைவன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது என்ன சொல்லிட்டு போறாருனாக்கா, ஸ்டாலின் குடும்பம் வந்து நான் பேசுறதை தடுக்க பார்க்குது, என்னை வந்து ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என் கையை அடித்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இவனை சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க, சும்மா கையை வந்து பிடிச்சி பேச்சுவாக்கில் பிடிச்சி இழுக்கும்போது அப்படியே வந்து கை அப்படி கையோடு வந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த டிஎம்கே ஐடி சார்பாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது அரெஸ்ட் ஆன உடனே நம்ம கொண்டாடுறோம், ஓகே. ஆனால் நம்மளுக்கு ஆப்போசிட்ல வந்தோம்னா திடீர்னு பார்த்தா நம்ம பின்னாடி வந்து கொண்டாடிட்டு இருக்கான். யாருன்னு கேட்கணும், அந்த சாட்டை துரைமுருகன், அதுக்கப்புறம் போர்டு சார்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தோன்னா எப்பவுமே நம்ம ஒரு கருத்து சொன்னால் அதுக்கு ஆப்போசிட் தான் போய் நிற்பாங்க. திடீர்னு பார்த்தா நம்ம பின்னாடி வந்து நின்று ஹலோ பிரதர்ஸ், ஏயா நாங்களும் வந்து Savukku Shankar அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திடீர்னு வந்து பின்னாடி நிற்கிறாங்க. சாட்டை துரைமுருகன்லாம் பார்த்தோன்னா எல்லாருக்கும் நான் விசாரிச்சுருங்க, அவர் பயங்கரமான ஆஃபீஸர், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த பிரமாண பத்திரம் மாதிரி அவர் வந்து பாராட்டு பத்திரங்களை வாசிச்சுருக்காரு. ஸோ இது போல் சொல்லும்போது நம்மளுக்கு லைட்டாக டவுட் வருது, ஓகேவா? சரி, அது ஒரு விஷயம். அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, இப்போ Savukku Shankar நீங்கள் எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க? பெண்களை இழிவாக பேசின அப்படின்ற கேஸில் தானே அரெஸ்ட் பண்ணீங்க. லைக் எஸ்வி சேகர் பேசின கேஸ் தான். ஓகே, ஸோ எஸ்வி சேகரை இது சொல்லி நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்களான்னாக்கா, இல்லை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்த உடனே அவர் போய் தலைமறைவாயிட்டாரு. தேடுறோம் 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 தேடுறோம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தீங்க. அவர் ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் வந்து போனார் அந்த பர்டிகுலர் டைமில். ஸோ அவர் நீங்கள் அரெஸ்ட் பண்ணல. ஸோ அவர் பேசுனதை பற்றி ரொம்ப ஜென்ரிக்காக பேசின ஒரு வார்த்தை, எல்லா பெண்களையும் பற்றி தரைக்குறவாக பேசினார். ஆனால் இவர் பேசுனது பார்த்தீங்கன்னாக்கா அந்த போலீஸ் அதிகாரி சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை மட்டும் பேசினாருன்னு வச்சுக்கேன். இப்போது இந்த போலீஸ் அதிகாரி மேலே ஒரு அலிகேஷன் வைக்கிறார்ல, ஸோ இந்த அலிகேஷன் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்படியே கடந்து போயிட்டு போகிறோமா, இல்லை வந்து அதை விசாரிக்க போகிறோமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் இருக்குல்ல, இங்கே இதுக்கு முன்னாடி ராஜேஷ் தாஸ்னு ஒருத்தர் இருந்தார்ல, ஸோ அவரும் உயர் அதிகாரியாக இருந்தார். அவங்க ஒய்ஃப் வந்து சீஃப் செக்ரட்டரி இருந்தாங்க, தமிழ்நாடோட சீஃப் செக்ரட்டரி. ஸோ அவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்துட்டு அவர் பண்ண வேலைகள் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் எஸ்ஐ கூட ஒரு காரில் போகும்போது பாலியல் சீனில் ஈடுபட்டு, ஸோ அதுக்கப்புறம் இந்த எஸ்ஐ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வர எஸ்ஐயை தடுத்து நிறுத்தி, ஸோ இவ்வளோ பெரிய வேலைகளெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு, சரியா? ஸோ அவ்வளோ பெரிய வேலைகளை பண்ணி அவருக்கு வந்து 3 வருஷம் வந்து சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரையும் அரெஸ்ட் ஆகலையாம். நான் கூட போய் செக் பண்ணி பார்த்தேன், ஒரு 3 வருஷம் சிறை தண்டனை இன்னத்தி தலைவன் உள்ளதான் இருப்பான்னு பார்த்தாக்கா இது வரையும் அரெஸ்ட் பண்ணல, எல்லாம் வந்து தலைமறைவு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, ஸோ போலீஸில் இது போல் விஷயங்கள் நடக்குது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு இந்த இன்சிடென்ட்ஸ். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அவர் மேலேயும் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சில விசாரணைகளை நடத்த போகிறோமா, இல்லை இல்லைங்க இந்த அவதூறு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கடந்து போக போகிறோமா அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ அந்த கேள்வி வந்து ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்போ வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கப்பா. ஸோ அரெஸ்ட் பண்ணது வந்து பெண்களை தவறாக பேசினார் அப்படின்ற கேஸில் அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உடனே எதுக்கு அதுக்கு அடுத்த அடுத்த ஒரு கேஸ் போகிறீங்க நீங்கள்? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 கேஸ் வாங்கி வச்சு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஃபைல் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸு. அதுக்கப்புறம் பார்த்தா கஞ்சா கேஸு, கஞ்சா கேஸில் வந்து காரில் கஞ்சா வச்சு பிடிச்ச கேஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டிவி சேனலில் கஞ்சா அடிச்ச கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல கேஸுகள் அவர் மேலே வந்து அடுக்கடுக்காக வருது. ஸோ அப்படி வரும்போது தான் லைட்டாக நமக்கு டவுட் வருது. ஸோ இது உண்மையிலேயே வந்து பெண்களை இழிவாக பேசினா அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ் அரெஸ்ட் பண்ணதா, இல்லை வந்து டிஎம்கே பற்றி இவர் பேசக்கூடாது, இவரை வந்து என்ன பண்ணணும் பிளாக் பண்ணணும் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ் அரெஸ்ட் பண்ணாங்களா அப்படின்ற கேள்வி வந்து ஆப்வியஸாக எல்லாருக்குமே வரத்தான் செய்யும், சரியா? ஸோ உங்களுக்கு வந்து பல கேஸ்கள் இருக்குங்க, என்னங்க பண்ண சொல்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் தனித்தனியாக வேணால் விசாரிச்சுருந்துக்கலாம். ஏன்னா தனியாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட கஞ்சா கேஸு அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது, சர்ச் பண்ணால் அது கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிருந்தாங்கனாக்கா இந்த கேஸை வந்து பெண்டிங்கில் வச்சுட்டு வீக்காக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா இந்த கேஸ் பெண்டிங்கில் வச்சுட்டு நேராக கஞ்சா கேஸுக்கே அவர் அரெஸ்ட் பண்ணிடலாம். கஞ்சா கேஸுக்கு அரெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் அதிகமாக ஃபயர் விட்டு வந்துருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடியே ஒரு அவங்க உள்ளுக்குள்ளே கஞ்சா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோலாம் வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது. ஸோ நீங்கள் அப்பயே உள்ளே போயிட்டு ஏதாச்சும் வந்து அங்கே இங்கே எடுத்து அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இன்னமும் நாங்கள் வந்து பாராட்டியிருந்திருப்போம். ஸோ அந்த பர்டிகுலர் இன்சிடென்டெல்லாம் வச்சுட்டு இப்போது இது கூட சேர்த்து நீங்கள் இவ்வளோ கேசஸ் நீங்கள் அடக்கும் போது கண்டிப்பாக நார்மல் பர்சன் எல்லாருக்குமே அந்த டவுட் வரதான் செய்யும். ஸோ அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்ற கேள்வியும் நமக்கு வரதான் செய்யும். ஸோ அது போல் மிஸ்யூஸ் பண்ணீங்கன்னாக்கா அதுக்கான கான்சிக்வன்சஸ் வந்து கண்டிப்பாக டிஎம்கே அனுபவிச்சு தான் ஆகும், அனுபவிச்சாகணும். ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க மேலே நோக்கி கேள்விகள் வரத்தான் செய்யும். இங்கே வந்து பிஜேபி நம்ம எவ்வளோ விமர்சிக்கிறோம், போன ஆட்சியில் வந்து ஏடிஎம்கே இவ்வளோ விமர்சித்தோம், அடிமை ஆட்சி ஒருத்த கூட நம்ம எதுவுமே மதிக்கல, சரியா? இன்னும் சீமானோட நிலைமையெல்லாம் ரொம்ப மோசம். அந்த டிஎம்கே சேனல்ஸ் வந்து சீமான் அவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்னாலாம் ரொம்ப மோசமாக ஹேண்டில் பண்ணுவாங்க, வாடா போடா அப்படின்ற லெவலுக்கெல்லாம் இறங்கி பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அது போல் கருத்து சுதந்திரம் உங்களை ஆதரிக்கிற சேனலுக்கு இருக்கும்போது இவங்ககிட்ட வந்து ஸோ அது போல் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஸோ அந்த விமர்சனங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியது இந்த அரசோட பொறுப்பும் கூட. ஸோ ஒரு அரசை வந்து இது ஸ்மூத்தாக கையாளுறது வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப ஃபாசிசமாக வந்து யாரையுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒடுக்குதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.